வணக்கம். மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ், நம்ம எல்லாரும் அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வார்த்தை. ஆனா அது வெறும் ஒரு ஃபீலிங் இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ள பெரிய கெமிக்கல் மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வு. சரி, இந்த மன அழுத்தம் எப்படி நம்ம உடம்புக்குள்ள ஒரு சைலண்ட் அலாரம் மாதிரி வேலை செய்யுது? அத பத்தி தான் இந்த பகுதியில நம்ம விரிவா பார்க்க போறோம்.
பாருங்க, நவீன மருத்துவம் மன அழுத்தத்தை எவ்ளோ சீரியஸா பாக்குதுன்னு இந்த மேற்கோள் தெளிவா காட்டுது. இது ஏதோ மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, நம்ம உடம்போட ஆரோக்கியத்தையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு இது அடிக்கோடிட்டு சொல்லுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு டிராஃபிக் ஜாம் இல்ல ஆபீஸ்ல ஒரு சின்ன டென்ஷன், இது எப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போய் விடுது? இது ஒரு பெரிய கேள்விதானே? வாங்க, இந்த மர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு பார்க்கலாம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். மன அழுத்தங்கிறது வெறும் ஒரு மன உணர்வுங்கிற நிலையிலிருந்து எப்படி நம்ம உடலை பாதிக்கிற ஒரு உண்மையான அளவிடக்கூடிய ஒரு நிகழ்வா மாறுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை நாம இப்ப பார்க்க போறோம்.
இப்போ நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு சூப்பரான அலாரம் சிஸ்டம் பத்தி பார்க்கலாம். இதுல ரெண்டு தனித்தனியான பாதைகள் இருக்கு. ஒன்னு மின்னல் வேகத்துல வேலை செய்யும், இன்னொன்னு கொஞ்சம் மெதுவா ஆனா நிதானமா வேலை செய்யும். அது ரெண்டும் எப்படி சேர்ந்து வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம உடம்பு ஒரு ஆபத்து வரும்போது ரெண்டு கட்டமா பதில் சொல்லுது. முதல் கட்டம் ஒரு மின்னல் தாக்குதல் மாதிரி, உடனே ஒரு ஷாக் கொடுக்கும். ரெண்டாவது கட்டம் ஒரு பேக்கப் படை மாதிரி, நீண்ட நேரத்துக்கு உடம்ப தயார் நிலையில வைக்கும்.
இதுதான் அந்த வேகமான பாதை. சாம் சிஸ்டம் கிட்டத்தட்ட உடனடியா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுல சுரக்கிற அட்ரினலின் தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர். திடீர்னு பயப்படும்போது இதயம் படபடன்னு அடிக்கிறது, கையெல்லாம் வேர்க்கிறது, இதுக்கெல்லாம் காரணமே இந்த அட்ரினலின் தான்.
அந்த ஆபத்து இன்னும் நீடிக்குதுன்னா அப்போதான் இந்த மெதுவான ஹெச்பிஏ அச்சு வேலைக்கு வரும். இது கார்டிசால்ங்கிற ஹார்மோனை வெளியிடும். இத ஒரு லாங் டேர்ம் கிரைசிஸ் மேனேஜர்னு சொல்லலாம். இது நம்ம உடம்ப ரொம்ப நேரத்துக்கு ஒரு ஹை அலர்ட் மோட்ல வச்சுக்க உதவும்.
இங்க தான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு வர மன அழுத்தம் ஒரு ஹெல்த்தியான அலாரம் மாதிரி, ஆபத்து போனதும் ஆஃப் ஆயிடும். ஆனா நாள்பட்ட மன அழுத்தங்கிறது எப்பவுமே அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு உடைந்த அலாரம் மாதிரி. அந்த ஓயாத சத்தம்தான் நம்ம உடம்புக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்துது.
சரி, இந்த உடைஞ்ச அலாரம், அதாவது தொடர்ந்து சுரந்துட்டே இருக்கிற கார்டிசால், நம்ம உடம்போட ஒவ்வொரு பாகத்தையும் எப்படி டேமேஜ் பண்ணுதுன்னு ஒரு பயணம் போய் பார்க்கலாம். இதயம்ல ஆரம்பிச்சு மூளை வரைக்கும் இதோட பாதிப்புகள் உண்மையிலே ஆச்சரியப்பட வைக்கும். முதல்ல இதயம் மற்றும் இரத்த குழாய்கள். தொடர்ச்சியான மன அழுத்தம்னா உங்க காரை எப்பவுமே ஃபுல் ஸ்பீட்ல ஓட்டுற மாதிரி தான். இது பிளட் பிரஷரை அதிகமாக்கி இரத்த குழாய்கள்ல ஒரு சின்ன அளவுல ஆனா தொடர்ந்து வீக்கத்தை, அதாவது இன்ஃப்ளமேஷனை உண்டாக்குது.
இப்படி தொடர்ந்து வீக்கம் இருக்கிறதுனால கொழுப்பு மாதிரியான பொருட்கள் இரத்த குழாய்கள்ல படிய ஆரம்பிக்குது. இதனால இரத்த குழாய்கள் தடிமனாகி ரத்தம் போற பாதை சுருங்கிடுது. இந்த நிலைக்கு பேரு தான் தமனித் தடிப்பு.
சோ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மன அழுத்தங்கிறது வெறும் ஒரு ஃபீலிங் இல்ல. அது நேரடியா நம்ம ரத்த குழாய்களை தாக்கி அத மிருதுவா இல்லாம கடினமான குழாய்களா மாத்துது. இது ரொம்ப மெதுவா நடக்கிற ஒரு அமைதியான, ஆனா ரொம்ப அபாயகரமான மாற்றம்.
அடுத்தது நோய் எதிர்ப்பு அமைப்பு. இங்க கார்டிசோல் ஒரு விசித்திரமான வேலையை செய்யுது. ஒரு பக்கம் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அடக்குறதுனால சாதாரண சளி, காய்ச்சல்லாம் ஈஸியா வந்துருது. இன்னொரு பக்கம் சில பகுதிகளை அதிகமா தூண்டி ஆட்டோ இம்யூன் நோய்களை இன்னும் மோசமாக்குது. இது ஒரு இரட்டை முனை கத்தி மாதிரி தான்.
குடல நம்மளோட ரெண்டாவது மூளைன்னு சொல்லுவாங்க. மன அழுத்தம் இந்த குடல் மூளை தொடர்பை நேரடியா பாதிக்குது. செரிமானம் பாதிக்கப்படுது, குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அழிஞ்சு போகுது. இதனால உடம்பு முழுக்க வீக்கம் பரவ வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம பயணத்தோட மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். மூளை. ஆமா, மன அழுத்தத்தோட பிறப்பிடமே மூளைதான். ஆனா அதே நாள்பட்ட மன அழுத்தம் அந்த மூளையையே ஒரு டார்கெட்டா மாத்திடுது. அது எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நான் சொல்ல போற விஷயம் ஒருவேளை இந்த முழு பகுதியிலேயுமே ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு உண்மையா இருக்கலாம். நாள்பட்ட மன அழுத்தம் நம்ம மூளையோட அமைப்பையே, அதோட ஆர்கிடெக்சரையே மாத்திடுது. எப்படின்னு கேக்குறீங்களா? நம்மளோட மெமரிக்கும் கத்துக்கிறதுக்கும் காரணமான ஹிப்போகேம்பஸ்ங்கிற பகுதி சுருங்கி போகுது. அதே சமயம் பயத்துக்கும் பதட்டத்துக்கும் காரணமான அமிக்டாலாங்கிற பகுதி பெருசா வளர்ந்துடுது. இதோட விளைவு,
நம்மளோட பகுத்தறிவு, சுய கட்டுப்பாடு, இதுக்கெல்லாம் காரணமான மூளை பகுதி பலவீனமாகிடுது. அதனால நாம அதிகமா உணர்ச்சி வசப்படுறோம், நிதானமா யோசிச்சு செயல்படுறது குறையுது. சுருக்கமா சொன்னா, நம்ம மூளை ஒரு பயம் சார்ந்த உடனே ரியாக்ட் பண்ற மூடுக்கு மாறிடுது. இந்த நரம்பியல் மாற்றங்களோட விளைவுதான் நாம அன்றாட வாழ்க்கையில உணர்ற பிரெயின் ஃபாக், மறதி, கவனம் செலுத்த முடியாம போறது, பதட்டம், தூக்கமின்மை இதெல்லாம். சோ உங்களுக்கு மூளை மந்தமா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அது உங்க கற்பனை இல்ல, அது உங்க மூளையில நடக்கிற உண்மையான மாற்றங்களோட விளைவு.
இவ்ளோ நேரம் நாம பிரச்சனைகளை பத்தி பார்த்தோம். ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த உடைந்த அலாரம் சிஸ்டத்தை நாம சரி செய்ய முடியும். நம்ம மூளையும் உடம்பும் அந்த அளவுக்கு நெகிழ்வுத்தன்மை கொண்டவை. அதுக்கான வழிகளை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த முழு பகுதியோட மைய கருத்தே இதுதான். மன அழுத்தத்தை மேனேஜ் பண்றதுங்கிறது ஒரு சாஃப்ட் ஸ்கில் கிடையாது. அது நல்ல சாப்பாடு, உடற்பயிற்சி மாதிரி நம்ம ஆரோக்கியத்தோட ஒரு முக்கியமான அடிப்படை தூண்.
மன அழுத்தத்தை கையாட நிரூபிக்கப்பட்ட சில வழிகள் இருக்கு. மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் மாதிரி பயிற்சிகள் நம்மளோட மன அழுத்த பதில்களை அமைதிப்படுத்த உதவும். சிபிடி மாதிரி சிகிச்சைகள் மன அழுத்தத்தை தூண்டுற நம்ம எண்ணங்களையும் மாற்றி அமைக்க உதவும். கடைசியா நல்ல உடற்பயிற்சி, சரிவிகித உணவு, போதுமான தூக்கம், இது எல்லாமே நம்ம உடலோட அலாரம் சிஸ்டத்தை இயற்கையாவே சரி செய்யும்.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடலோட இந்த அலார்ம் சிஸ்டம் காட்டுல ஒரு சிங்கத்தை பார்க்கும்போது வேலை செய்யறதுக்காக வடிவமைக்கப்பட்டது. ஆனா நாம இன்னைக்கு ஒரு ஆபீஸ் டியூட்லைனுக்காக அதை பயன்படுத்துறோம். இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம உடம்புக்கு புரிய வைக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. அது எப்படி செய்ய போறீங்க?